போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி இந்தனே வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தலை த வாய் துதி செய்ய கரமலர் துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்கா தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, ஆனி திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை, பத்தாம் வளர்பிறை நாளை அதிகாலை நாலே முக்கால் மணி வரை, அத்தம் விண்மீன் நண்பகல் பதினொன்னே முக்கால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொதுமறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி எழுபத்தி இரண்டாவது குரட்பா. காண முயலெய்த அம்பினில் யானை விழைத்த வேல் ஏந்தல் இனிது. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, தலம் கானப்பேர் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. நுண்ணிடைப் பேரருள் நோவுற மெல்லடி பெண்ணின் நல்லாலையோர் பாகமாப்பேனினான் கண்ணுடை நெற்றியான் கருதிய கானப்பேர் விண்ணிடை வேட்கையார் விரும்புதல் கருமமே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மத்தம் மத யானையின் வெண்மறு புந்தி முத்தம் குணந்தெற்றியோர் வெண்ணை வடவாள் பத்தர் வயின்றேத்திப் பரவும் துறையூர் அத்தா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. நாவலம் வெறும் தீவினில் வாழ்பவர் மேவி வந்து வணங்கி வினையொடு பாவம் மாயின பற்றரு வித்திடும் தேவர் போல் திரு நாகேச்சரவரே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், கடாம்பியாசான், உமாபதி சிவாச்சாரியார், மதுரகவியாழ்வார், ஆனந்த் அனந்தாழ்வார், கருவூரர், சுரைக்காய் சுவாமிகள், சட்டி சித்தர், குறிஞ்சிப்பாடி சோலை சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, கானாட்டு முள்ளூர், திருவோத்தூர் ஆகிய செய்யார் தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. இடையீர் போகாயினமுலையாலையோர் உடையீரே புள்ளி மானுரி உடையீரே உம்மை ஏத்துதுமோத்தூர் சடையீரே குமதாலே. சிவஞான போதம்.
செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பொருடுமறி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் கொலைமறுத்தல் பன்னிரண்டு. தீதிலா சக்திகள் சூழ்ந்ததோர் சூழ்ந்தோரிடும் ஊன் ஆண்டு அமரரன்றி செறிபூதாதிக்கு ஆதலின் மற்றவை உணலா உணலா நகலினும் அக்கொலைமை முழுதும் அகன்றிடாவால் மீதளத்தும் அசுரர் ஆக்கதரும் ஊனுண்பர் ஊனதனை விரும்பாரென்றும் சோதி மணி முடி அமுதாசனார் சுரத்தன்மையினால் பூசுரரை போலும். கைலை குருமினியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. வேண்டின் உண்டாகத் துறக்க என்ற விதியினைத் தரும் குறள் நெறியில் இண்டிய அருள் சேர் நூல் படைத்திட்ட எம் குரு சாந்தலிங்கேசன் துண்டிடும் புலன்கள் பொறிவழி சென்று புன்மை சேர் செயல் புரிந்திடாதே ஆண்டிடல் வேண்டும் அருந்தவத்தோர்க்கு அரணன திகழ் பெருமானே என ஓதி துதித்து போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள், மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் நம்முடைய திருமடத் தொண்டர் தம்பையா ஸ்ரீவித்யா, பள்ளி தலைமையாசிரியர் தர்மனின் பேரன், இலக்கியவியல் மேகனா, வணிகவியல் சசிகலாவின் தம்பி மனோகர் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவ. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரை முனிவர் வாழ்க, மரகத வல்லியோடும் பாமரு விளைவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, பூமனு குவளையும் முழுதும் வாழ்க வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.